எல்லாருக்கும் வணக்கம். தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டில் மூன்று நாள் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளது. விவரம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இது அடுத்த இரண்டு நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவு பெறக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வருகிறது. கடந்த ஒரு வாரமாக டெல்டா, தென் மற்றும் உள் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. ஐந்து மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்பு. அதன் பின்னர் இருபத்தி ஆறாம் தேதி தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து வட இலங்கை டெல்டா மாவட்டங்களுக்கு இடையே நகரக்கூடும். இருபத்தி நான்கு மணி நேரம் முதல் முப்பது மணி நேரம் வரை அதே பகுதியில் நிலவக்கூடும். அதனைத் தொடர்ந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது பட்டிருக்கிறது. அடுத்து மூன்று மணி நேரத்தில் நான்கு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. இதன் மூலம் தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழை பெய்யக்கூடும். மேலும் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை டெல்டா மாவட்டங்களில் மழை தொடங்கி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. இதனிடையே தாழ்வு மண்டலமோ அல்லது புயல் சின்னமோ வருகிற இருபத்தி எட்டாம் தேதி இரவு புதுச்சேரிக்கும் கோடியக்கரைக்கும் இடையே கரையை கடக்கக்கூடும் என்றும் சென்னை முதல் தஞ்சாவூர் வரையிலான கடலூர் மாவட்டங்கள் இந்த தேதிகளில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரையை கடந்ததும் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உள்மேற்கு மற்றும் தென் மாவட்டங்களில் மழை தொடங்கும். அந்த வகையில் இந்த அமைப்பு வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் டிசம்பர் இரண்டாம் தேதி வரை தமிழ்நாட்டில் பரவலாக மழை தொடரும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த பதிவு பிடித்திருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.